எல்லாமே வேண்டிட்டாரே இல்லை.
மாட்டிக்கிட்ட பங்கு.
ஹாய்.
ஹாய்.
ஓகே, பிள்ளையோட பேர் என்ன?
அரிஸ்டன்.
அதிர்ஷ்டன். ஓகே, பிள்ளையோட பர்த்டேன்னு சொல்லி பிள்ளைக்காக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனாவது பர்த்டே பிள்ளையோட?
ம்
அஞ்சாவது பர்த்டே. சரி, யார் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
அண்ணா.
அண்ணா. அண்ணாட பேர்?
ம் பேர கண்ணாடி.
அண்ணாட பேர் என்ன? ஓ ஓகே, எங்கே இருக்கார் அண்ணா?
கனடாவில்.
கனடாவில் இருக்காரா?
ம் ம்
ஆனால் அண்ணாட்ட இருந்து வேற இல்லையே பிள்ளைக்கு. வேறு யார் தானே அனுப்பியிருக்காங்க பிள்ளைக்கு? யார் அனுப்புவாங்க வேறு
திரும்பி அக்கா.
பிள்ளைக்கு? வேறு யார் அனுப்புவாங்க?
வேறு யாரா?
ஓ, அண்ணா உண்டு, அக்கா உண்டு, வேறு யார் அனுப்புவாங்க?
அண்ணா. ஆ ஆ வேறு யாரு? சித்தி.
சித்தி. சித்திர பேர்?
ம் ம் சித்திட்டு பேரா அங்கே.
சித்திர பேர் என்ன? ஓ, அங்கே இருக்காங்களா? சரி, ஓகே. பிள்ளைக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா?
ம்
ஒன்று ஒன்றா பார்ப்போமா? பிள்ளைக்கு பிடிச்ச கிஃப்ட்லாம் கணக்காக வந்திருக்குது. ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரி, என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி. சரி, ஓகே. பிள்ளைக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்குது. என்ன வந்திருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம், என்ன வந்திருக்குமெண்டு.
ம் ம் ம்
பிள்ளைக்கு என்ன டோய் பிடிக்கும்?
ம்
என்ன விளையாட்டு சாமான் பிடிக்கும் பிள்ளைக்கு?
எனக்கா?
ம்,
எனக்கு ஸ்பைடர்மேன் தான் பிடிக்கும்.
ஸ்பைடர்மேன் தான் பிடிக்குமா? சரி, ஓகே. இதை திறந்து பார்ப்போமா என்ன வந்திருக்குன்னு. திறங்க பார்ப்போம்.
கன்.
கன் வந்திருக்கு. சரி, பிள்ளைக்கு என்னும் கன கிஃப்ட் வந்திருக்கு. பார்ப்போம் அடுத்து அடுத்ததா. சரி, இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. ஓகே, இதுக்கு என்ன வந்திருக்கு?
ம்
ம், என்ன வந்திருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம், என்ன வந்திருக்குமாண்டி.
ம்
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அதையும் ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
பென்சில் வந்துருக்குது.
பென்சில் வந்திருக்குது. சரி, பிள்ளைக்காக என்ன கிஃப்ட் வந்திருக்குது. இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு. இதுக்கு என்ன வந்திருக்கும்?
ம்
என்ன வந்திருக்கும்?
ம் ம்
சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
என்ன
என்ன வந்திருக்கு? வெளியில் எடுங்க பார்ப்போம். சரி, பிள்ளைக்காக ரிங் பாட்டில் வந்திருக்குது. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, இது என்னவா இருக்கும்? கெஸ் பண்ணி சொல்லணும். என்ன வந்திருக்கும்?
ம்
என்ன வந்திருக்கும்?
ம்
பெருசாக இருக்கே. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
பேக்.
சூப்பர் ஹீரோ பிடிக்குமா? ம் சரி, ஓகே
பாய்.
ஓகே, அடுத்து பார்ப்போமா?
ம் ம்
சரி, யார் அனுப்பியிருப்பாங்க இதெல்லாம்?
ம்
யார் அனுப்பியிருப்பாங்க பிள்ளைக்கு? பிள்ளைக்கு யாரை பிடிக்கும் கூட?
இல்லையே, அண்ணாவை பிடிக்கும்.
அண்ணாவை பிடிக்குமா? அண்ணாவை அனுப்பியிருக்காரப்ப. ஆ சரி, பிள்ளைக்காக வந்து அடுத்த கிஃப்ட் பார்ப்போமா? ஓகே, பிள்ளைக்காக இதுக்குள்ள ஒன்று வந்திருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்.
ம்
என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும் தம்பி குட்டி?
ம்
ஓகே, கார் வந்திருக்கு. என்ன? சரி,
எல்லாமே வேண்டிட்டாரே இல்லை.
எல்லாம் வாங்கி தரே இல்லையா? சரி, இனி வாங்கி தர சொல்கிறேன், சரியா?
ம்
சரி, அதுக்காக தான் பிள்ளைக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம் ம்
ஓகே, பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்? சரி, ஓகே.
ஓகே. ம்
இதுக்கு பிள்ளைக்கு பிடிச்ச ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, சரியா? ஆனால் என்ன வந்திருக்கும்?
ம்
ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது, பிள்ளைக்கு பிடிச்ச ஒன்று வந்திருக்குது. ஆனால் கெஸ் பண்ணி தான் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும், சரியா? என்னவா இருக்கும்?
ம் ம்
திறக்கக்கூடாது. என்ன மாதிரி இருக்குது? பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்குது.
டிவியா?
டிவியா? நோ.
ம்
ஓப்பன் பண்ணி பார்ப்போமா பிள்ளைக்கு என்ன வந்திருக்குன்னு? அதுக்குள்ள ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். அவெஞ்சர்ஸ் இருக்குது. பிடிச்சிருக்கா கிஃப்ட்? ஓகே, சரி, பிள்ளைக்காக வந்த அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். ஓகேயா? ஓகே, இதுக்குள்ள வந்து வந்திருக்குது. ஓப்பன் பண்ணி பாருங்க.
ம் ம் ம்
ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். ஓகே, என்ன வந்திருக்கு?
காசு.
எவ்வளோ வந்திருக்கு? எண்ணி சொல்லுங்க பார்ப்போம்.
ம்
எவ்வளோ வந்திருக்கும்?
ம் இருநூறுவா.
இருநூறுவா வந்திருக்கா? இல்லையே, கூட வந்திருக்கே. அதில்
முந்நூறுவா.
முந்நூறுரூவா வந்திருக்கா? சரி, பிள்ளைக்காக ஏழாயிரம் ரூபா வந்திருக்கு.
ம் ம்
சரியா? சரி, பிள்ளைக்காக இதில் கணக்கு டொய்ஸ் வாங்கலாம். சரியா?
ம்
சரி, ஓகே, அது அப்படியே வைப்போம். கடைசியாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது, அதையும் அப்படியே பார்த்துருவோம்.
Spiderman gift. ஆ ஆ
okay, Cake வந்திருக்கு. ஓகே, கவனம் வச்சுருக்கணும். அப்படியே வைப்போம், அப்படியே வைப்போம். ஓகே ஓகே, Cake வந்திருக்கு, ஸ்பைடர்மேன் கிஃப்ட் வந்திருக்கு, கார் வந்திருக்கு, ஸ்கூல் பேக், பென்சில், காசு என்று சொல்லி கணக்கை வந்திருக்கு பிள்ளைக்கு.
ம்
சரியா?
ம்
யார் இதெல்லாம் அனுப்பியிருக்காங்க?
ம் அண்ணா.
அண்ணா. சரி, பிள்ளையோட அண்ணா தான் அனுப்பியிருக்கார். அண்ணாவோட பேர் என்ன?
கண்ணாடி.
ஓகே, அவர் தான் அனுப்பியிருக்கார். எங்கேருந்து அனுப்பியிருக்கார்?
ம் கனடால இருந்து.
கனடாலேருந்து அனுப்பியிருக்கார். சரியா?
ஆ
சரி, உங்களோட அண்ணா சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ம்
அண்ணாக்கு என்ன சொல்ல போகிறீங்க கிஃப்ட் அனுப்பினதுக்கு?
Thank you சொல்ல போகிறேன்.
Thank you சொல்ல போகிறீங்க. பிடிச்சிருக்கு தானே எல்லா கிஃப்ட்டும்? சரி, ஓகே.